அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் எங்களோடு இணைந்து கொள்கின்றார் கல்வியியலாளர் திரு கே அருந்தவராஜா அவர்கள். இதுல எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், என்னுடைய ஆசான், என்னுடைய ஆசிரியர், சிறு வயதிலே நாங்கள் நோவுட்டிலே கல்வி கற்கின்ற பொழுது எங்களை பொறுத்தவரையில் பல விடயங்களில் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவர்கள். இன்று இப்பொழுது அவர் வந்து ஜெனிவாவில் அவர் வசிக்கின்றார். அப்படி அவர் வசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இன்றும் தன்னுடைய அந்த பணி, தமிழ் மீதான பற்று, எமது சமூகத்தின் மீதான அக்கறை, இது எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு அண்மையிலே வந்து இவர் ஒரு நூலை வெளியிட்டிருக்கின்றார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் வலியும் வரலாறும் என்கின்ற அந்த நூல். எனவே அந்த நூல் தொடர்பாக அவரோடு இன்றைய தினம் இணைந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம் அருந்தவராஜா சார்.
வணக்கம் அபர்ணா.
வணக்கம் சார். சந்தோஷமா இருக்கு உங்களை இப்படி ஒரு இன்டர்வியூல சரி இந்த சாட்டா சரி உங்களோட பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. வந்து எனக்கு உங்களோட புத்தகத்தை பற்றின விடயங்களை உங்களோட ஃபேஸ்புக்ல பாக்குற நேரம் வந்து சந்தோஷமா இருந்தது. அப்பையில இருந்து இதை பற்றின ஒரு இன்டர்வியூ ஒன்று உங்களோட செய்யணும், இதை மக்களிடம் நிறைய பேரிடம் கொண்டு போய் சேர்க்கணும், நிறைய பேர்கிட்ட போயிருக்கு, ஆனாலும் அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆவல் எனக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. அதுல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நான் பார்க்கிற நேரம் எனக்கு அந்த புத்தகத்தை முழுசா பார்க்க கிடைக்கல. புலம்பெயர்ந்த தமிழர்கள் வலியும் வரலாறு, இந்த தலைப்பு எப்படி உங்களுக்குள் வந்தது? நிச்சயமா இலங்கையில இருக்கிற எல்லாருக்கும் இப்படி ஒரு வலி இருக்கும். ஆனால் இந்த தலைப்பிலே நீங்கள் என்னென்ன விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றீர்கள் அப்படி என்ற ஒரு விஷயத்தோட நாங்க இந்த இன்டர்வியூக்குள்ள போகலாம்.
அபர்ணா, முதலில் உங்களை பற்றி சொல்ல வேண்டும். ஹட்டன் நோர்வுட் நகரிலே வசித்த பொழுது நீங்கள் உங்களுடைய குடும்பம் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நட்புமிக்க குடும்பமாகவும் நீங்கள் ஒரு சிறந்த மாணவனாகவும் அங்கே திகழ்ந்திருக்கின்றீர்கள். சிறந்த ஒரு தலைமத்துவம், நல்ல ஒரு இலக்கிய ஆர்வம், கல்வியில் சிறந்து விளங்கின உங்களோடு இலங்கையில் மீண்டும் நீங்கள் ஒரு சிறந்த ஊடகவியலாளராக, சக்தி டிவியின் பணிப்பாளராக கூட நீங்கள் இருந்திருக்கின்றீர்கள். ஆகவே இப்படிப்பட்ட உங்களோடு எங்களோட மாணவனோடு நாங்கள் இப்பொழுது நேர்காணல் இணைந்திருப்பது நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சந்தோஷம் சார்.
ஆக உங்களுடைய கேள்விக்கு வருகின்றேன். இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் வலியும் வரலாறும் என்ற நூல் எழுதுவதற்கான காரணம் என்ன என்ற ஒரு நீங்கள் கேட்டிருந்தீர்கள். அதை சொல்லப்போனால் ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டது போலத்தான் ஹட்டன் நோர்வுட்டில் நாங்கள் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து இடம்பெயர்ந்து, அது ஒரு இடப்பெயர்ந்து அங்கே வாழ்ந்த பொழுது அங்கே அந்த இடங்களில் அந்த மலையகத்திலே வாழ்ந்த மக்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் இந்தியாவிலிருந்து ஒப்பந்த கூலிகளாக அங்கே கொண்டு வரப்பட்ட குடியேற்றப்பட்ட மக்கள் தான் அங்கே இருந்தார்கள். ஆகவே அவர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்த காலத்தில் ஏறக்குறைய 15 ஆண்டுகளுக்கு மேலே அந்த மக்களோடு வாழ்ந்திருக்கிறேன், அவர்களோடு பழகியிருக்கின்றேன். ஆகவே அந்த புலம்பெயர்ந்த வலிகளை நான் நன்கு அறிந்திருக்கிறேன். குறிப்பாக அவர்கள் தங்களுடைய தேயிலை தோட்டங்கள் போன்ற இடங்களை வாழ்கின்றவர்கள் அவர்களுடைய புதகுழிகளுக்கு மேலே அவர்களுடைய ஊர் தாங்கள் பிறந்து அல்லது அவருடைய மூதாதையர் வாழ்ந்த ஊர்களின் பேரை அங்கே எழுதி வைத்திருந்தார். அவற்றை பார்த்த பொழுது நான் மிகவும் எனக்கு இடையிலே ஒரு அதை பற்றி தேட வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. ஏனென்றால் எங்கேயோ ஒரு நாட்டு தமிழ்நாட்டிலிருந்து இங்கு பல கடினமான பயணங்களை மேற்கொண்டு இந்த நாட்டிலே குடியேறி அந்த மண்ணிலே அவர்கள் மடியுண்ட போதும் அவர் தங்களுடைய தாய் நாட்டை, தங்களுடைய மூதாதையர் வாழ்ந்த நிலத்தை மறக்காமல் இருப்பதை விட்டு நான் மிகவும் ஒரு மகிழ்ச்சியா இருந்தாலும் ஆனால் ஒரு வகையில் அது வேதனையாக இருந்தது. ஏனென்றால் அவர் அந்த தங்களுடைய இழந்த நாட்டை மீண்டும் போய் பார்ப்பதற்கான வசதி பெரும்பாலான மக்களுக்கு கிடைக்கிறது. இது ஒரு அடிப்படை காரணம்.
ம்ஹ்ம். அந்த பொதுவா
ஜெனீவாவுக்கு நான் புலம்பெயர்ந்த பின்பு இந்த நாட்டிலே அல்லது ஜெனீவா நகரத்திலே அல்லது சுவிட்சர்லாந்து அல்லது ஐரோப்பாவிலே நான் பல்வேறு நாட்டு மக்களை பார்த்திருக்கின்றேன்.
ம்.
அவர்களோடு ஏறக்குறைய 15-20 ஆண்டுகளுக்கு 15 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்களோடு நான் பழகி இருக்கின்றேன். அந்த தேசங்கள் இந்த நாங்கள் வாழ்கின்ற ஜெனீவா நகரத்திலோட நிறைய புலம்பெயர்ந்த மக்கள் இந்த நகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவை இந்த ஜெனீவானுடைய சனத்தொகையில வந்து 41 வீதமானவர்கள் புலம்பெயர்ந்த வெளிநாட்டவர்களாக இங்கு இருக்கின்றனர். பல மக்களோடு பழகுகின்ற பொழுது அவருடைய புலம்பெயர்ந்த வழிகளை என்னாலே அறியக்கூடியதாக இருந்தது. ஆகவே இலங்கையிலே ஏற்பட்ட இடப்பெயர்வும் பின்னர் எனக்கு ஏற்பட்ட புலப்பெயர்வும் தான் இந்த வலிகளை ஆவணப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தேடலை எனக்குள் ஏற்பட்டது. அதன் பயனாகத்தான் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வலியும் வரலாறும் என்ற இந்த நூலை நான் எழுதியிருக்கின்றேன்.
பொதுவா புலம்பெயர்ந்த தமிழர்கள் வலியும் வரலாறும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாட்டும் அந்த மைண்ட் டாப் ஆஃப் the மைண்ட்னு சொல்லுவீனுமே, அதுல வாரது வந்து ஈழத்தமிழர்களுடைய வரலாறு தான் இருக்கும். ஆனால் அதற்கு முன்பே தமிழகத்திலிருந்து பலர் இப்படி புலம்பெயர்ந்து சென்றிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை வந்து யாருமே வந்து பெருசா தான் ஹைலைட் பண்றது இல்லை. ஏன்னா அண்மை காலமாக இடம்பெற்ற ஒரு புலம்பெயர்வு என்கின்ற பொழுது வடபகுதியில் வடக்கு கிழக்கிலே இடம்பெற்ற யுத்தத்திலே, இலங்கையின் வடகிழக்கிலே இடம்பெற்ற யுத்தத்தின் போது மக்கள் புலம்பெயர்ந்ததைத்தான் குறிப்பிடுவார்கள். ஆனால் இதற்கு முன்பே தமிழர்கள் தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய வலியோடு உலகெங்கும் சென்றிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை, அதுவும் ஒரு இலங்கையில் இருந்து கொண்டு நீங்கள் இந்த விடயத்தை எடுக்கின்ற பொழுது ஒரு வித்தியாசமா ஒரு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இவரால் எங்களுடைய வட்டத்திற்கு அப்பால் சிந்திக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி. சோ இதுல வந்து எவ்வாறான விஷயங்கள் இதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன? இது இந்த புலம்பெயர்விலே வந்து இலங்கை தமிழர்கள் பற்றிய விடயங்களும் இருக்கின்றனவா?
இது பெரும்பாலானோர் என்னை கேட்ட கேள்வியைத்தான் நீங்களும் இப்பொழுது என்னை கேட்டிருக்கின்றீர்கள். இதற்கு பல்வேறு வகையான காரணங்களை நாங்கள் சொல்ல முடியும். இப்ப நீங்கள் சொன்னது போலத்தான் இந்தியா தமிழகம் நாம் சென்றிருந்த பொழுது அவர்கள் உரையாடிய போது புலம்பெயர்ந்த தமிழர் என்றால் அது ஈழத்தமிழர்தான் அவர்கள் இப்பொழுதும் கருதுகின்ற வழக்கம் இருக்கின்றது. அது காரணம், அவர்கள் தமிழகத்திலே இருந்து ஏறக்குறைய 300-350 ஆண்டுகளுக்கு முதல்ல ஐரோப்பியர்களால் அழைத்து செல்லப்பட்ட தமிழர்களை அவர்கள் பெரும்பளவிலே அவர்களுடைய அந்த தொடர்பாடல், அவர்களுக்கு இடையிலான தொடர்புகள் அற்றுப்போனது முக்கியமான காரணம்.
ம்.
முக்கியமாக சிங்கப்பூர், மலேசியா போன்ற அயலில் உள்ள நாடுகளிலே மட்டும்தான் ஓரளவு தொடர்புகளை இப்பொழுதும் தமிழகத்தில் உள்ள தமிழர்கள் அதிகமாக கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதோட நீண்ட தூரத்தில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 9000 கடல் மைல்களுக்கு அங்காலே இருக்கின்ற கரிபியன் தீவுகள், ஆப்பிரிக்க தீவுகள், ஓசானிய தீவுகள் போன்ற தேசங்களில் வாழுகின்ற தமிழர்கள் இப்பொழுது அவர்கள் தமிழ் மொழியையும் தங்களுடைய தாய்மொழியையும் பெருமளவில் இழந்து விட்டார்கள். அவர்களுக்கான தொடர்பாடல்கள், போக்குவரத்துகள் குறைவாக இருந்ததன் காரணமாக அவர்கள் ஓரளவுக்கு மறக்கப்பட்ட மக்களாக வாழ்ந்து கொண்டிருப்பது வேதனைக்குரியது. ஆகவே அவற்றை ஆவணப்படுத்துவதன் மூலம்தான் நாங்கள் உலகத் தமிழர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வகையில இந்த புத்தகத்தை நான் பல கருத்துக்களை இங்கே சொல்லியிருக்கின்றேன்.
ம்.
அப்ப இங்க புத்தகத்துல சொல்லப்பட்ட விடயங்கள் முக்கியமாக தமிழர்கள் தமிழகத்திலிருந்து புலம்பெயர்ந்த போன தமிழர்கள் அவர்களுடைய வலிகளை சொல்லுகின்ற பொழுது அல்லது வரலாற்றை சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட சில எதிர்விளைவுகள் அல்லது பாதக சூழல்களை, பாதக நிலைமைகளை அவற்றை நாங்கள் கணிப்பீடு செய்து அவற்றை ஆய்வு செய்வதன் மூலம்தான் எதிர்காலத்தில் ஈழத்திலிருந்து வெளியேறி பல நாடுகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழர்கள் எதிர்காலங்களில் எவ்வகையான தாக்கங்கள் அல்லது ஒரு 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 நம்பிக்கையற்ற சூழல் ஏற்படுகிறது, அதை எவ்வாறு நாங்கள் நிவர்த்தி செய்யலாம் என்றதற்கு இவ்வாறான முதல் ஆய்வை செய்வதன் மூலம்தான் நாங்கள் சில எடுகோள் அல்லது கண்டுபிடிப்புகளுக்கு கூடாக நாங்கள் இந்த கருத்து இயல்களை எட்ட முடியும். அவை இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்ற எனது நூலிலே நான் முக்கியமாக தமிழகத்திலிருந்து வெளியேறி இன்றைக்கு பல்வேறு நாடுகளிலேயும், முக்கியமாக ஏறக்குறைய இந்த புத்தகத்துல நான் குறிப்பிட்டது ஏறக்குறைய 37 நாடுகளை நான் இந்த புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கின்றேன். இதற்கு பின்னர் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழரை பற்றி வார எதிர்வரும் தை மாதம் அளவே அந்த புத்தகம் வெளிவரும். ஆகவே இந்த இரண்டு புத்தகங்களும் வெளிவருகின்ற பொழுது உலக தமிழருடைய ஒரு புலம்பெயர்ந்த முழுமையான ஒரு நூல்களாக இந்த இரண்டு நூல்களையும் வரும் என்று நான் கருதுகின்றேன். இந்த நூலில் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வலியும் வரலாறும் என்ற தமிழக தமிழரை பற்றி நான் பார்க்கின்ற போது அவர்கள் தமிழகத்தில் இருந்து எவ்வகையான கடற்பயணங்களை மேற்கொண்டு எந்தெந்த நாடுகளுக்கு சென்றார்கள், அவர்கள் கடற்பயணங்களின் போது என்ன வகையான அவலங்களை அவர்கள் அங்கே சந்திக்க நேரிட்டது, எந்தெந்த நாடுகளில் குடியேறி வாழுகின்றார்கள், எவ்வாறு அவருடைய வரலாறு அமைந்தது, இன்று எப்படி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் மொழி என்ன, மதம் என்ன, சமயம் என்ன, இவர்கள் பண்பாடுகள் என்ன, இவர்கள் என்ன வகையான வாழ்வை இப்பொழுது மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த புத்தகத்திலே நான் கூறியிருக்கிறேன்.
ம்ஹும். ம்ஹும். இப்ப நீங்க ஒரு பல உங்களோட இதுல பாக்குற நேரம் சில தொழிலாளர்கள், அதாவது தேயிலை தோட்டமா இருக்கட்டும் அல்லது சுரங்க தொழிலாளர்களா இருக்கட்டும், உலகெங்கிலுமே வந்து தமிழகத்திலிருந்து பல லட்சக்கணக்கானவர்கள் வந்து புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். புலம்பெயர்ந்து மிக கஷ்டமான கொடுமைகளை எல்லாம் அனுபவித்திருக்கிறார்கள். உங்களுடைய நூல்ல வந்து நீங்க இப்ப சொல்லப்பட்ட நூல்கள் சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படி என்று சொல்லி எது ஒவ்வொரு எழுத்துமே ஒவ்வொரு பக்கங்களுமே உங்களுடைய நீங்கள் தேடி எடுத்த விடயங்கள் தான். ஆனாலும் ஒரு ஒரு விதமான மனசை தொட்ட அல்லது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா சார்? அது என்ன விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
நிறைய விடயங்கள் இருக்கின்றது. இதுல முக்கியமாக அந்த நீங்கள் கேட்டதன் போல தமிழர்கள் தமிழகத்தில் தமிழர்கள் புலம்பெயர்ந்து போன பொழுது பல்வேறு துன்பியல்களை எதிர்கொண்டார்கள் என்று நான் ஏற்கனவே உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றேன். அது போலத்தான் இந்த மேத்தினிக் தீவில், அந்த தீவில் குடியேறிய தமிழர்கள் மிக ஒரு கிட்டத்தட்ட மிக கொடுமையான ஒரு எரிமலை வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டு அங்கே 5000 தமிழர்கள் ஒரே நாளில் இறந்தார். அந்த நகரத்திலே வாழ்ந்த 33,000 மக்கள் ஒரே நாளில், அது ஒன்றல்ல 2-3 நாள் தொடர்ச்சியான பாதிப்புகள், 2-3 தரம் அந்த எரிமலை வெடிப்பு ஏற்பட்டது. அந்த அந்த எரிமலை வெடிப்பு சம்பவத்தில் அவர்கள் 33,000 மக்கள் அந்த நகரம் முழுமையாக அழிக்கப்பட்டது மேத்தினிக் தீவில் பீடி மலை என்ற வெடிப்பு சம்பவத்தில். இதுல அந்த நகரத்துல வந்து 5000 தமிழர்கள் அங்கே இறந்தார். அப்ப இந்த செய்திகள் வெளிநாடுகள், அது வெளியில் வாழ்கிற தமிழர்களுக்கு இன்றைக்கு அவை மறந்த நிகழ்ச்சியாக அல்ல அறிய முடியாத நிகழ்ச்சியாக இருக்கின்றது. இதற்கு அண்மையிலே இந்த எங்களுடைய தனிநாயகமடிகள் இந்த கரிபியன் தீவுகளுக்கு சென்ற பொழுது அந்த செய்திகளை அவருடைய கட்டுரையிலே அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அண்மையிலே பரிசிலே உள்ள எனது நண்பர் சாம் விஜய் அவர்கள் இந்த தீவுக்கு, கரிபியன் தீவுல இந்த மேத்தினிக் தீவுக்கு போய் அந்த செய்திகளை அவர் அங்கே பார்த்து உறுதிப்படுத்தி கட்டுரை எழுதியிருக்கிறார். ஆகவே இது இவ்வாறு ஒரு நாளிலே 5000 தமிழர்கள், 2-3 நாள் 5000 தமிழர்கள் எரிமலையால் இறப்பது மிகவும் ஒரு நம்முடைய வரலாற்றை நாங்கள் மறந்த சம்பவமாக இருக்கிறது. அது உலக தமிழர்ல எரிமலையில இறந்த எரிமலை வெடிப்பு சம்பவத்தில் ஏற்பட்ட தமிழர்களா நாங்கள் இந்த மேக்னிக் தமிழர்களை நாம் பார்க்கிறோம். அடுத்த காரணம் நீங்கள் சுரங்க தொழிலாளர் என்று குறிப்பிட்டது, பர்மாவுக்கும் இந்தியாவுக்கு, அதாவது தாய்லாந்திலிருந்து அவர்கள் பர்மாவுக்கு ஊடாக இந்தியாவுக்கு வருவதற்கு ஜப்பானியர் புகையிரத பாதையை அமைக்கின்ற பொழுது தமிழர்களை, மலேசியாவிலிருந்து அதிகளவான தமிழர்களை அங்கே ஆசை வார்த்தைகள் கூட்டியும் ஆசை வார்த்தைகள் கூறியும் மற்றும் பெரும்பாலும் வலுக்காரமாக அவர்களை பிடித்து கொண்டு வந்து இந்த புகையிரத பாதை அமைக்கும் பணியிலே, அதாவது முதல்ல தாய்லாந்திலிருந்து பர்மாவுக்கு பாலத்தை, அந்த உயர்ந்த வீதியையும் பாலங்களையும் அமைக்கின்ற அந்த மிகப்பெரிய வேலையிலே அதிகமான தமிழர்கள் அங்கே கொண்டு வரப்பட்டு, தமிழர்கள் மட்டுமல்ல சீனர்களை பிடித்திருந்த சீனர்களை மற்ற ஐரோப்பிய அமெரிக்க படை அது போன்ற பல படையினர், ஐரோப்பிய படையினர், பிரித்தானிய படையினர் போன்ற பலரை அவர்கள் பணைய கைதிகளாக அந்த நாடுகளில், ஆசியாவிலே, சைனாவிலே அல்லது இந்த நாடுகளிலே பிடித்த படை கைதிகளையும் கொண்டு வந்து இந்த பாதையிலே பாதை பணிகளிலே அமைப்பதற்கு ஈடுபட்டனர். அதில் தமிழர்களும் அங்கே ஈடுபட்டனர். அதில் ஏறக்குறைய 80,000 அல்லது 1 லட்சத்துக்கு இடைப்பட்ட தமிழர்கள் அந்த பாதை அமைக்கும் பணியிலே இறந்திருக்கின்றார். அவர்கள் பசியாலையும் பட்டினியாலையும் வருத்தங்களாலையும் கொடும் சித்திரவதைகளாலையும் அங்கே இறந்திருக்கின்றார். அதாவது அந்த வரலாறும் எங்களுக்கு அதிக அளவான மக்களுக்கு இவற்றை பெரும்பாலும் தெரிய முடியாமல் போயிட்டு, அதை ஆங்கில திரைப்படங்கள் டெட் ரயில்வே என்ற படங்களை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் அவர்கள் பொதுவான இழப்புகளை சொல்வார்கள் தவிர தமிழர்கள் இவ்வாறு இழந்தார்கள் என்று அங்கே இறந்தார்கள். அவை நாங்கள் தேடுகின்ற பொழுது அல்லது முதல் கட்டுரைகளை பார்க்கணும். மலேசிய அங்கே போய் மலேசியாவிலிருந்து போய் அந்த பாதையை வேறு தப்பி பிழைத்தவர்கள் இந்த கதைகளை அவை மலேசிய நூல்களிலேயும் அவர்கள் இலக்கியங்களிலும் அந்த கட்டுரைகள் வந்தது. அதுபோல இலங்கைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களும் இலங்கையில இருந்த தமிழகத்தில இருந்து இலங்கை தலைமன்னாருக்கு கடற்பாதையிலே பயணம், வள்ளங்களிலே பயணம் செய்த பொழுது ஆதிலட்சுமி என்ற வள்ளம் கடற்கப்பல் கவிழ்ந்து அங்கே அந்த பயணம் செய்த மக்கள் அதிலே கிட்டத்தட்ட 100 பேர் என்று 300 பேர் என்று சொல்கிறார்கள். அவ்வளவு பேர் அங்கே சரியான கணிப்பீடுகள் தெரியாது. ஆகவே அங்கே அவ்வளவு மக்கள் அந்த பயணிகள் அங்கே இறந்திருக்கார்கள் கடல். அது மட்டுமல்ல, தலைமன்னார்ல மாத்தளை வரைக்கும் காடுகளை வெட்டி பயணித்த பொழுது அங்கேயும் விஷக்கடிகளாலையும் மிருகங்களுடைய தாக்கங்களாலையும் பசிக்கொடுமைகளாலையும் அங்கே பல்வேறு மக்கள் பல ஆண்டுகளாக அங்கே இறந்த பாதை அமைத்து வருகிறது. அது கூட கிட்டத்தட்ட 1,00,000 தமிழர்கள் இறந்ததாக அங்கே பழைய செய்திகள் இருக்கின்றன. தவிர அவை பற்றி பூரணமான ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் பழைய அந்த காலத்திலே வந்த பிரித்தானியர் காலத்திலே வந்த அந்த செய்திகள் பத்திரிகை செய்திகள் சில தவறுகள் வந்திருப்பதை மட்டும்தான் எங்களால் பார்க்க முடிகின்றது. ஆக அந்த செய்திகளும் இந்த புத்தகங்களில் இடம்பெறுகிறது. மட்டுமல்ல, உலகத்தில் பல்வேறு நாடுகளுக்கு இவ்வாறான சோகம் அல்லது வேதனை வரலாறுகள் இந்த புத்தகங்களில்.